Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் முப்பதாம் தேதிக்குள் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. கேள் என் செல்லமே, ஆனந்த கண்ணீர் விடுவாய். இப்போது நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னதமான மனோபாவம். எந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம் இருக்கும் இடத்திற்கு உண்மையான விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நீதி நேர்மையை பின்பற்ற வேண்டும். அதை நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் இந்த மாதிரியான கீழான நிலைக்கு இறங்க நேர்ந்தது. கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்போது நல்லவரான நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? கஷ்டத்தை மட்டுமே ஏன் நீங்கள் பரிசாக தர வேண்டும் என்று தானே நினைக்கிறாய்? உன்னை போன்ற பலரும் இப்படித்தான் நினைக்கின்றார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடந்து வரும் விஷயமல்ல. இந்த காலம் தொடங்கிய காலத்திலிருந்து காலம் காலமாக நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதைதான். ஆம் செல்லமே, நல்லவர்கள் தங்களின் எஞ்சியுள்ள கர்ம வினைகளை தீர்த்து அதை முற்றிலும் சந்தோஷத்தை பெருக்குவதற்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நான் பலமுறை எச்சரிக்கை செய்ததை செய்த விஷயத்தை திரும்பவும் ஞாபகப்படுத்துகிறேன். உன் கவலைகளுக்கான மூல காரணம் யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். ஏன் எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் எந்த துன்பத்திற்கும் இடம் இருக்காது. இப்போது அது அடுத்தவர்களை உன்னை துன்பப்படுத்தி ரசிக்கின்ற நிலையில் கொண்டு போய் விட்டுள்ளது. ஆகவே நடந்தது நடந்து விட்டது. இனி நீ கவனமாக நடந்து கொள். ஆம் செல்லமே, நான் கூறிய அறிவுரையின்படி உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை பதிலுக்கு நீயும் கஷ்டப்படுத்தாதே. ஆனால் உன் சுயமரியாதையை இழந்து நீ அமைதியாக இரு என்று நான் சொல்ல மாட்டேன். உன்னிடம் எந்த தவறு இல்லை என்றாலும் எனக்காக நீ பொறுத்தது போதும், பொங்கி எழு என்றும் நான் கூறவில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலகு என்ற பழமொழியை கேட்டிருக்கிறாய் அல்லவா? இப்போது அதை செய். நீ எந்த நட்பையோ உறவையோ என் அனுமதியின்றி ஏற் ஏற்றுக்கொண்டாயோ அவர்களிடமிருந்து நீ விலகிவிடு. அல்லது என் அனுமதியின்றி யாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். இது நான் உனக்கு இடும் கட்டளை. ஆம் செல்லமே, உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய நாமத்தை ஜெபிப்பதிலும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதிலும் தான் இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பவர்களை உதறி தள்ளிவிட்டு நீ என்னையே நோக்கி சரியான பாதையிலேயே நடந்து நகர்ந்து வா. வாழ்க்கையில் நீ செய்த தவறுகள் உனக்கு வலியை கொடுத்துள்ளது. நீ செய்யும் தவறு ஒன்று என்ன தெரியுமா? நீ தவறு செய்யும்போது உன் மனதில் எச்சரிக்கிறேன். ஆனால் அதை நீ பொருட்படுத்தாமல் திரும்பவும் அதே தவறை தவறை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறாய். அந்த தவறு தப்பாக மாறும்போது க கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்வதை திருத்திக் கொள்ளாமல் திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்கிற செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகிறாய். பின் என்னிடம் வந்து மன்றாடுகிறாய், சாயப்பா என்னை காப்பாற்றுங்கள் என்று. உன் மனம் ஆசை என்கிற மாயையில் புகுந்து தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டே இருக்கிறாய். உன் மனதை உன்னில் பாதையாய் செலுத்த தயங்குகிறாய். பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன் இந்த சாயப்பா. உன் பாவச் சுமையை நான் தாங்கி உனக்கு நல்வழி வகுப்பேன். ஆனால் நீயோ என்னை நம்ப மறுக்கிறாய். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கிறாய். நீ மெத்தன போக்கில் இருந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு உன்னுடன் எந்த பொருளும் செல்வமும் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே உன்னை தொடரும். இதை அறிந்து நடந்து கொள். பிறகு பார், உனக்கான ஓர் உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இருளை தேடி போய்விடாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் இருக்கும் திறமையை உனக்கு நான் உணர்த்துவேன். சத்திய தர்மத்தை மீறி நடக்காதே என் செல்லப்பிள்ளையே. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை மதிக்கப்படாத இடத்திலும் நீ யாரென்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே உனக்கு உன் சாயப்பா மிகப்பெரிய நல்ல பதிலை தரும். அது நான் சொல்வதை கேட்டு நடந்தால். எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறிக்கொண்டு குதர்க்கம் செய்கின்றானோ அவன் உள்ளத்தை காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு என்னை சரணடைகின்றானோ அவன் என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறான். ஆம் செல்லமே, உன்னை பாதுகாத்து வழி நடத்துவதுதான் என் தலையாய கடமையாகும். ஆகவே நீ இருக்கும் இடத்தில் எந்த நோயையும் நெருங்க விட மாட்டேன். எந்த ஒரு சூழலிலும் உன்னை உன் சாயப்பா கைவிட மாட்டேன். உன் துயரங்கள், உன் கடன் சுமைகள், அகந்தை, கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. நீ நிச்சயமாக நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது என் செல்லமே. தைரியமாக இரு. ஆகவே நிச்சயமாக சத்தியமாக இந்த சாயப்பா சொல்வது என்னவென்றால், நீ ஜெயிக்கப் போவது உறுதி. எந்த பிரச்சனை உனக்கு அதிகம் கஷ்டம் தருகின்றதோ அந்த பிரச்சனைகளாயே பிரச்சனையினாலேயே தான் நீ வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறாய் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில்தான் மனிதர்கள் பயணிக்க முடியும் என்பதை நீ நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அவமானங்களை சகித்து கொள்ள பழகு. அதுதான் உன் வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் பாடம். உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. ஆம் செல்லமே, நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த முக்கியமான நிகழ்வு உன் வாழ்க்கையில் அற்புதமாக அரங்கேறப் போகிறது.
உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது. என் உயிராய் நீ இருப்பாய். மகன் இல்லாத வீடுகளில் மருமகன் மகனாகிறான். மகள் இல்லாத வீடுகளில் மருமகள் ஒருபோதும் மகளாவதில்லை. ஒரு கதவு மூடப்படும் போது மற்றொரு கதவு திறக்கப்படுகிறது. ஆனால் நாம் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டிருந்தால் திறக்கப்படும் கதவை தவற விடுகிறோம். புகழ்ச்சியினால் வரும் போதை வாழ்க்கைக்கு கேடு. அதிக அன்பினால் வரும் போதை ஆயுசுக்கும் கேடு. இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன் உன்னுடைய வம்சத்திற்கே கேடு. ஆகவே எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும் ஒருவருக்கே எதிர்பாராதது அனைத்தும் கிடைக்கும். உன் மனதில் உள்ள ஏக்கத்தை புரிந்து கொண்டேன். உனக்கு தேவையானதை அனைத்தும் கொடுக்கிறேன். நல்லதை மட்டும் நினை. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் உனக்கானது நிச்சயமாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நடத்தி விடுவாய் என் செல்லமே. ஆகவே உன் மனம் தளராமல் சந்தோஷமாக இரு. கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது உனக்கான பல அற்புதங்கள் நடக்கலாம். தன்னம்பிக்கையோடு இரு. உனக்கு கஷ்டம் வராமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.